இந்தியாவின் முதல் ஹைப்பர்லூப் ரயில் திட்ட சோதனையை சென்னை ஐஐடி கடந்த ஆண்டு தொடங்கியது. முதற்கட்ட சோதனைக்காக சுமார் நானூற்றி இருபத்தி இரண்டு மீட்டரில் ஹைப்பர்லூப் சோதனை பாதை கட்டப்பட்டது. ரயில்வே அமைச்சகத்தின் உதவியுடன் இந்த சோதனை டிராக் உருவாக்கப்பட்டுள்ள நிலையில் இது நமது நாட்டின் அதிவேக போக்குவரத்தை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்லும். குறைந்த அழுத்த குழாய்கள் மூலம் மணிக்கு ஆயிரத்து இருநூறு கிலோமீட்டர் வேகத்தில் பயணிக்க முடியும். இதில் டெல்லி டு ஜெய்ப்பூர் வரையிலான முன்னூறு கிலோமீட்டர் தூரத்தை முப்பது நிமிடங்களில் அடைய முடியும். சென்னையில் இருந்து பெங்களூருவை கூட அரை மணி நேரத்தில் அடையலாம். அதாவது முன்னூற்றி நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் தூரத்தை வெறும் முப்பது நிமிடங்களில் சென்றடையலாம். இது இரண்டு மெட்ரோபாலிட்டன் நகரங்களை இணைப்பதால் பெரிய அளவில் வரவேற்பை பெற்றுள்ளது. இந்த ஹைப்பர்லூப் ரயில் மூலம் பெரிய தொழிற்சாலைகள் தங்களுக்கு தேவையான பொருட்களை அரை மணி நேரத்தில் கொண்டு சென்றுவிட முடியும். கூட்ஸ் ட்ரெயினில் கொண்டு சென்றால் சில நாட்கள் ஆகும். ஆனால் இதில் அரை மணி நேரம் போதும். இதனால் தொழிற்சாலைகள் வளர்ச்சி அடைவதோடு வேலை வாய்ப்புகளும் அதிகரிக்கும். இதன் மூலம் சென்னையில் இருக்கும் நபர் தினமும் கூட பெங்களூருக்கு வேலைக்கு சென்று வர முடியும். பயண நேரத்தை பல மடங்கு இந்த ஹைப்பர்லூப் ரயில் குறைக்கிறது. அதோடு எங்கு தொழிற்சாலை இருந்தாலும் விரைவாக இதில் சென்றுவிட முடியும். இதன் மூலம் நகரங்களில் மட்டும் இல்லாமல் அதை சுற்றியுள்ள ஊர்களின் வீட்டுமனை விலையையும் பல மடங்கு அதிகரிக்கும். இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டுக்குள் இந்த ரயில் வரும் ஏரியாக்களில் ஒரு ட்ரில்லியன் டாலர் அளவுக்கு ரியல் எஸ்டேட் மதிப்பு எகிரி இருக்கும். ஹைப்பர்லூப்பின் வாய்ப்புகள் நம்பிக்கைக்குரியவை. இது வணிக ரீதியாக மாறுவதற்கு பத்து ஆண்டுகள் அல்லது அதற்கு மேல் ஆகலாம். பாதுகாப்பு சான்றிதழ், பெரிய தலைநகரங்கள் மற்றும் பல்வேறு மாநில அரசாங்கங்களின் ஒருங்கிணைப்புக்கு முன்னால் இன்னும் சில தடைகள் உள்ளன. இந்த எதிர்கால நடைபாதை பயண நேரத்தை குறைப்பதன் மூலம் தென்னிந்தியாவில் நாம் பணிபுரியும், வாழும் மற்றும் முதலீடு செய்யும் முறையை மாற்றும். முன்னர் தினசரி பயணத்திற்கு மிகவும் தொலைவில் கருதப்பட்ட ஹோஸ்கோட், ஸ்ரீபெரும்புத்தூர், கோலார் மற்றும் சித்தூர் போன்ற நகரங்கள் ஈஸியாக சென்று வரும் இடமாக மாறும். இது ரியல் எஸ்டேட் தொழிலிலும் பெரும் புரட்சியை ஏற்படுத்தலாம். சென்னை மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் மக்கள் வீடு, நிலம் வாங்க அதிக ஆர்வம் காட்டுவார்கள். காரணம், பெங்களூருவுக்கே முப்பது நிமிடத்தில் செல்ல முடியும் என்றால் சென்னையில் இருந்து சில கிலோமீட்டர் தூரம் என்றாலும் வீடு வாங்கினால் பயண தூரம் குறையும். தொழிற்சாலை வளர்ச்சி, வேலைவாய்ப்பு, ரியல் எஸ்டேட் என அனைத்திலும் ஒரு பெரும் மாற்றத்தை உருவாக்கும் ஹைப்பர்லூப் ரயில் எப்போது வரும் என பலரும் காத்திருக்கின்றனர்.